புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக நான்கு கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த நான்கு கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. பனிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். mithuna rasi, புனர்பூச நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். படிக்கக்கூடிய காலங்களில் பத்தொம்போது இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் சனி தசை நடப்பில் வந்துச்சுன்னா இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள். ஒன்பதாம் இடத்துலேருந்து சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதும், பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சி ஆகிறதும், நாலாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு சூரியனோட வீட்டுக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறதும், பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் ஜென்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறதும், நான்கு கிரக பயிற்சிகள். படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். பெருசாக டிஸ்டர்பன்ஸே இருக்காது. சனி தசை மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ரொம்ப கெடுபலனை கொடுக்குது அப்படின்னாக்கா நீங்கள் நான் அதிகப்படியாக முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். முயற்சி எடுத்து படிச்சீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இப்போ இருபது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்கள், சனி தசையில் இருக்கிறீங்க, இந்த கிரக பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகள் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். இதில் குரு பகவான் மட்டுமே ரெண்டு பலன்களை செய்யும், கெடுபலன், நன்மை. அது எப்படி அப்படின்னாக்கா, வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னாக்கா அது வருமா வராதா அப்படின்ற மாதிரி டவுட்லேயே இருக்கும். கண்டிப்பாக வந்துடும். எப்படி வந்துடும்? வராத மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வேலை ரீதியாக உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளத்தை கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆனால் திடீர் வளர்ச்சிகளை வேலை ரீதியாக பார்க்கலாம்.
சனி தசையில் ஜென்மராசியில் குரு இருக்கிறதுனால தான் மனசஞ்சலங்கள், அந்த மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரகிளை கொடுத்து ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். ஏன்னா அவரோட வீட்டை அவர் பார்க்குறாரு ஏழாம் பார்வையா, அதனால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். நண்பர்கள் வழியில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. நண்பர்கள் வழியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்தது, இது வரைக்கும் கொடுத்துருக்கு நிறைய பேருக்கு. அந்த ப்ராப்ளங்கள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும். வேலை ரீதியாக மாற்றம் உண்டு. நீங்கள் அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு உங்களுக்கு பாசிட்டிவான பதிலாம் இந்த வருடத்தில் வரும். இந்த சனி தசையில் சனி தசையில் நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறீங்க. தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட இந்த ஆண்டு நான்கு கிரக பயிற்சிகள் சிறப்பான பயிற்சிகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். பெருசாக கெடுபலன் செய்யக்கூடிய பயிற்சிகள் எதுவுமே இல்லை. இருந்தால் அது குரு பகவான் மட்டுமே. ஏன்னா அவயோகம் செய்யக்கூடிய குரு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது இந்த குரு பகவான். நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். வேலை ரீதியாக தொழில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா திடீர் தொழில் மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போதே ஒன்று தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும், இல்லைன்னா தொழில் வேற மாற்றக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு வேற ஒரு தொழில் பண்ணுறதோ இல்லை புதுசாக ஒரு தொழில் சேர்த்து பண்ணுறதோ, இந்த தொழில் ஒத்து வரல வேற எதனா தொழில் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நினைவுகள் இந்த டைமில் உங்களுக்கு ஈடேறும். நல்ல ஒரு மாற்றமாக தெரியும். தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும். அப்பா வழியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அதாவது தகப்பனாருக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். நல்ல ஒரு மேன்மை சொல்லலாம். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். சனி தசையாக இருந்தாலும் நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி தசையில் நான் நிறைய நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான், யாருக்குமே நன்மை செய்யாத சனி பகவான் சொல்லலாம். தசாபுதி ரீதியாக ஒரு சில பேருக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு கெடுபலன்கள் தான் சனி தசையில். உங்கள் சுய ஜாதக அடிப்படையில், கர்ம அடிப்படையில் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இந்த சனி பகவான் இருந்து யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு சனி தசையில், எல்லாருக்குமே கொடுத்துருக்குன்னு சொல்ல முடியாது. திருமணம் ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து. ஏன்னா சனி தசையில தான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. சனி தசையில பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா சரியான நபர்களை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ணி நிறைய பேர் நல்லா இருக்காங்க, அவங்கள நான் குறை சொல்லலை. நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா எதுக்குடா கல்யாணம் பண்ணமோ அப்படின்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துது அப்படின்னாக்கா சனி பகவான் தசையில் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. சனி பகவான் தசை முடியறதுக்கே உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் முப்பது முப்பத்தி அஞ்சு வயசு ஆகிடும். புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறீங்கனாக்கா சனி தசை முடியறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள வரைக்கும் வந்துடும். அப்போ அது வரைக்கும் நீங்கள் திருமணம் பண்ணாமல் இருக்க முடியாது. பெண்களாக இருந்தீங்கன்னா திருமணம் பண்ணிடுவீங்க. சரியான வரன் அமையாமல் நிறைய பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்ணி நிறைய கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த சனி தசையில, அதுலேயே புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சொல்லவே தேவையில்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நன்மையை செய்யுமா? ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் திருமணத்தை ஏற்படுத்துமா அப்படின்னாக்கா சனி தசையில கண்டிப்பா ஏற்படுத்தும். சனி தசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை. உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவரே, பாக்கியஸ்தானாதிபதியும் அவரே. பாக்கியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த விதத்திலையும் கெடுபலன்களை செய்யாது. அப்போ இந்த தசைங்கிறது சிறப்புன்னு சொல்ல முடியாது. சனி தசை அப்படிங்கிறதுனால சிறப்பு பெருசா உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. கொடுத்தா நல்லது, இல்லைன்னு சொல்லலை. உங்க தசாபுத்தி ரீதியாக உங்க சுய ஜாதக அடிப்படை வலுவை பொறுத்து இருந்தாலும் இந்த குரு பகவான் இந்த சனி தசையில எப்படி சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு? ஏன்னா நட்பு கிரகம் சனி பகவானுக்கு நட்பு கிரகம், அந்த கெமிஸ்ட்ரிக்கும் இந்த கெமிஸ்ட்ரிக்கும் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது சனி பகவானுடைய கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷனுக்கும் குருவுடைய வைப்ரேஷனுக்கும் ஒத்து போகும் எல்லாமே. அதனாலதான் நட்பு கிரகம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இந்த நட்பு கிரகத்துல ஜென்ம ராசியில உக்காடுறது எப்படி இந்த குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகுனாக்கா, மே மாசத்துல இருந்து ஜென்ம ராசிக்கு இந்த குரு பகவான் வரும்போது திருமண ரீதியா முயற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு வரன் பார்த்துருப்பீங்க, அந்த வரன் வந்து சரியான பதில் வராது, அமைதியா இருக்கும், சைலண்டா இருக்கும். வராதுன்னு விட்டுட்டு வேற ஒரு பக்கம் போகும்போது திடீர்னு அந்த வரன் வந்து உங்களுக்கு வந்து ஓகே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுவா, திருமணம் அப்படியே அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல திருமணம் அமையும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சில பேருக்கு லவ் வர்றது, அப்படி இல்லைனாக்கா வரன் அமையிறது. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இல்லை, ஒரு சில பேருக்கு அது மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அதனால திருமணம் ரீதியாக நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது. குரு பகவான் மட்டுமே தடை தாமதங்களை கொடுத்து வெற்றியை கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. கடன் பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை தீரும். வழக்குகள் இருக்கா, வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய வந்து தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த தொழில் ரீதியான பாதிப்புகள் இருக்காது. பத்தாம் இடத்துக்கு சனி வர்றது, பாவகிரகம் இருக்கிறது நல்லது. அதுவும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் இருக்கிறது நல்லதான்னா இல்லை, அது வந்து குருவோட வீடு அப்படிங்கிறதுனால பரவாயில்ல, ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் தொழில் ரீதியாக. முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இது வந்து ராசியாதிபதி தசை, நான்காம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை. தாயாரின் உடல்நிலையில் தாயார் சம்பந்தப்பட்ட இடமும் கல்வி சம்பந்தப்பட்ட இடம், அதுவும் இல்லாமல் வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை, உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் சுகபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்னாக்கா அது புதனோட வீடு. அவரே தசை நடத்தும் போது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். பெருசாக கெடுபலன்களை செய்யாது இந்த புத பகவான் தசையில. நான்கு கிரக பயிற்சிகளும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். புதனோட வீட்டில் குரு பகவான் வந்து அமரும் காலத்துல கெடுபலன்களை தருமா அப்படின்னாக்கா குரு தசை நன்மை செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் கெடுபலன்கள் கொடுக்கும். ஆனால் புதன் தசை நன்மை செய்யக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. புதன் தசை அப்படிங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். ரொம்ப நாளாக திருமணமாகலே திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கா, அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது, டைவர்ஸ்க்காக போராடி இருக்கிறது, டைவர்ஸ் கேட்டு கிடைக்காம இல்லை டைவர்ஸ் கிடைச்சி திருமணம் அமையாமல் திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரீங்க. அஷ்டம சனி ஆரம்பிச்ச காலத்துலேருந்தே நிறைய ப்ராப்ளம் இது வரைக்கும் முடியல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஒரு காரணம். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டது. மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அஷ்டம சனி விடுதலையாகி, அதாவது பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி அமர்ந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலத்தில் கூட சரியான உங்களுக்கு பலன்கள் கிடைக்கல, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கல. அது ரீதியாக கடன்கள் வந்து நிறைய இருந்திருக்கும். அந்த டைமில் அந்த கடனை இன்னும் வரைக்கும் கட்டி முடிக்க முடியாமல் இருந்திருக்கும். உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம், இதை சந்திக்கிறதா அதை சந்திக்கிறதா, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, எல்லா பிரச்சனைகளையும் சந்திச்சு இப்போதான் கொஞ்சம் விடுதலையாகி வெளியே வந்திருக்கீங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக விடுதலையாகி வெளியே வந்திருக்கீங்க. இந்த ஆண்டுல வரக்கூடிய நான்கு கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இதுக்கப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள் இருக்காது, உங்களுக்கு நோய் நொடி சம்மந்தப்பட்டது இருக்காது, திருமண வாழ்க்கையில ப்ராப்ளம் இருக்காது, எல்லாத்துலேயும் முன்னேற்றம் தான். வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள், வேலை சார்ந்த முன்னேற்றம், தொழில் சார்ந்த முன்னேற்றம், எல்லாத்தையுமே நான் ரிப்பீட்டட் வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு தசைக்கும் இதை சொல்கிறதுனால ஒரு சில பேர் ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு கமெண்ட்ஸ் போடுறாங்க. அது தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதனால நிறைய மாற்றங்களை புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் சந்திக்க போறீங்க. நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய வீட்டில் இருந்தால் மட்டுமே, இல்லை அவயோகம் செய்யக்கூடிய உங்கள் லக்கணத்துக்கு அந்த இடத்துல இருந்தால் மட்டுமே கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்குன்னா தடை தாமதங்களை கொடுக்கும். ஒரு பொருள் கிடைக்குமா கிடைக்காதா, ஆனால் கண்டிப்பாக கிடைச்சிரும். வெற்றி வாய்ப்புகளை இறுதியாக கொடுக்குமே தவிர அந்த வெற்றி வாய்ப்புகளுக்கு நிறைய போராடக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அது தொழில் சார்ந்து ஒரு கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து இது வராதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதை விட்டுட்டு வேற வேலை பார்க்கும்போது தான் அது வந்து சேரும், ஒரு உதவி வந்து சேரும். அது தொழில் சார்ந்து கடன் கேட்டிருந்தாலும் சரி, இல்லை வந்து கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாசத்துல நம்ம கடன் அடைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைப்பீங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு அமௌண்ட் வந்து ஒரு கடனை கட்டுவீங்க. அது மாதிரி நோய் நொடி கிளியர் ஆகும். இது மாதிரியான இழுபறியோடு தான் நடக்கும் அந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த கேது பகவான் சொல்லவே தேவையில்ல, நல்ல பலன்கள், எல்லாத்துலேயும் வெற்றி வாய்ப்புகள். ஷேர் மார்க்கெட்டில் பணம் வர்றதா அதுவும் வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சொத்து பத்து ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்களை அதிகமாக கொடுப்பார் அந்த கேது பகவான். சிறப்பான யோகத்தை செய்யும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரக பயிற்சிகளும் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு யோகாதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இந்த டைம்ல சுப விசேஷங்கள் அதிகமாக உண்டு, வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக உண்டு, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் தீரும். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், வீட்டில் யாருக்கோ அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லை உங்களுக்கே உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா அதுலேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். தொழில் ரீதியான மாற்றம், இடமாற்றம், தொழிலில் வந்து ரொம்ப நாளாக சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னு நினைப்பீங்க, இப்போ நடக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் வர்றது, ராகு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது சிறப்பு.
தகப்பனார் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பாகிஸ்தானம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுப்பனை இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கீங்க, அதாவது அதிர்ஷ்டங்கள், அந்த அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த வருடத்தில் கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் மட்டுமே கொஞ்சம் மன சஞ்சலங்களை கொடுக்கும். இருந்தாலும் கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் இந்த ஆண்டில். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில நண்பர்கள் மூலிமா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும் இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது. ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பசங்க மூலியமா கொஞ்சம் மனசஞ்சலங்கள் உண்டு. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். அவங்களுக்கு செலவினங்கள், திருமணம் பண்ணி வைக்கிறது, உங்கள் கையில் காசு இருக்கா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருங்க, கையில் காசு வச்சுருக்காதீங்க, நிறைய நஷ்டங்களை கொடுக்கும் இந்த தசையில், சுக்கிர தசையில். ஏதாவது வந்து அசையா சொத்து வாங்கி போடுறது நல்லது இந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது உடல்நலத்தை பாதிக்கும். சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறது மனசை பாதிக்கும். இந்த வயதில் வரக்கூடிய சுக்கிரதசை அப்படிங்கிறது உடல்நலத்தை பாதிக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொழில், வேலை வாய்ப்பு, மற்றபடி குடும்ப அமைப்பு எல்லாமே சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசையில் சொல்லவே தேவையில்ல, இது ராசிக்கு மூணு குடைவன் தசை. இந்த தசையில் உடல்நலத்தை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துங்க. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி நல்ல ஒரு விசேஷங்கள் தான். ஜென்ம ராசிக்கு வர்றது மனசு சஞ்சலங்களை அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்க இந்த குரு பகவான் கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்களை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். எதையுமே அனுசரித்து போகிறது நல்லது. எண்பது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி சந்திரதசை. சந்திரதசை அப்படிங்கிறது இந்த வயது காலகட்டத்தில் யோக தசை வந்தான்னா வராகட்டினா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ராசிக்கு ரெண்டு கூடையவன் தசை. புதனுடைய வீட்டுக்கு சந்திர பகவான் நன்மை செய்யும். சந்திரனுடைய வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து தசை பண்ணுற மாதிரி. அப்போ மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த நேரங்களில் சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை கொடுக்கும். சொத்து பத்து பிரிக்கிறது, இல்லைன்னா பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மன நெருக்கடிகளை கொடுத்து அதில் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் பார்க்கலாம். நன்றி.